இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிற செய்தி, சிலுவையும் சீடத்துவ வாழ்வும் ஏறக்குறைய நகமும் சதையும் போல ஒன்றோடொன்று பிணைந்து இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதை யாராலும் பிரிக்க முடியாத ஒன்ற செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த பையன், அவன் பெயர் கிறிஸ்டோபர். ஒவ்வொரு சிறு வயதிலிருந்தே ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பெற்றோரோடு ஆலயத்துக்கு செல்வது, திருப்பலியிலே பங்கெடுப்பது, அந்த பங்கு தளத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது போன்ற காரியங்களிலே மிக முனைப்பாக இருந்தான். சிறு பிள்ளையாக இருந்த பொழுது இயேசுவின் கண்மணிகள் இயக்கம், பிறகு பீட பணியாளராக, வளர்ந்தபோது இளைஞர் இயக்கத்தினுடைய அமைப்பின் தலைவராக என்று மிக ஆர்வத்தோடு எல்லா காரியங்களும் ஈடுபட்டு வந்தான். இப்படி இருக்கிற பொழுது நல்ல படித்து இராணுவத்திலே அவன் சேருகிறான். நன்றாக மகிழ்ச்சியாகத்தான் அவருடைய வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. இப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் திடீரென்று ஒரு பேரதிர்ச்சி, ஒரு கோர விபத்திலே அவருடைய பெற்றோரை அன்றைக்கு அவன் இழந்து போகிறான். அது மீள முடியாத ஒரு துயரமாக இருக்கிறது. இப்படி அந்த துன்பத்தில் இருக்கிற பொழுதே ஒரு சில மாதங்களிலேயே அவனும் குண்டடிப்பட்டு காலில் அடிபட்டு வீட்டிலே வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறான். இவன் சிறு வயதிலிருந்தே இந்த ஆலய அமைப்புகள் எல்லா பணிகளிலும் ஆர்வத்தோடு இருந்ததால் நிறைய அருத்தந்தையர்களோடு நெருங்கிய ஒரு நட்பிலே அவன் இருந்தான். அதை கேள்விப்பட்ட ஒரு அருட்தந்தை அவனை பார்ப்பதற்காக முன்னாள் பங்கு தந்தை வீட்டுக்கு போகிறார். இப்போ கிறிஸ்டோபர் அங்கே படுக்கையில் இருக்கிறவன் அந்த ஃபாதரை பார்த்த உடனே கண் கலங்குகிறான். ஃபாதர், எவ்வளவு ஆர்வமாக நான் ஆலயத்திலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை? என் பெற்றோரை இழந்தேன், இப்பொழுது என் காலிலும் குண்டடிப்பட்டு இப்படி படுத்த படுக்கையாக இருக்கிறேனே, கடவுளுக்கு இது பொறுக்குமா என்றென்று தன்னுடைய வேதனையை சொல்லி அவன் அந்த அருட்தந்தையிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார். அப்போ அந்த ஃபாதர் சொன்னார், கிறிஸ்டோபர், நான் ஒன்று சொல்லட்டுமா? கடவுள் இந்த உலகத்துக்கு யார் அனுப்பினார்? அவருடைய ஒரே மகன் இயேசு கிறிஸ்து. அந்த ஒரே மகனுக்கு அவர் கொடுத்த கட்டளை என்ன என்று கேட்டபோது அவன் சற்று தயங்கினான். இந்த உலகத்துக்கு சென்று சிலுவை சாவின் வழியாகத்தான் இந்த மானுடத்தை மீட்க வேண்டும் என்று தந்தை கடவுள் தன் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பி அந்த சிலுவை சாவை அவருக்கு கொடுத்த பொழுது அதை இன்முகத்தோடு அவர் ஏற்றுக்கொண்டார். அதோடு நின்று விட்டதா?
சிலுவையோடு நம்முடைய நம்பிக்கை முடிவு பெறாது. மாறாக இறந்த பிற்பாடு மூன்றாம் நாள் இந்த உலகத்திலே யாருக்கும் இல்லாத ஒரு பெயர், அந்த உயிர்ப்பு என்ற உன்னதமான கொடையை தந்தை கடவுள் அவருக்கு கொடுத்து அவரை மாட்சிப்படுத்தி இருக்கிறார். அதை மறந்து விடாதே. எனவே உன்னுடைய வாழ்வில் இந்த துன்பம் இது கடந்து போகும், கண்டிப்பாக கடவுள் உன்னை உயர்த்துவார். சீடத்துவ வாழ்வில் சிலுவை மிக மிக முக்கியமான ஒன்று என்று சொன்னபோது அந்த கிறிஸ்டோபர் அதை புரிந்து கொண்டான். அதே நம்பிக்கையில் இருந்த வேளையிலே குணம் பெற்று மீண்டும் இராணுவத்திலே அதைவிட உயர்ந்த ஒரு நிலையை அவன் அடைந்தான். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, சீடத்துவ வாழ்வும் சிலுவையும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்லக்கூடியதாக இருக்கக்கூடியது. அதை யாராலும் பிரிக்க முடியாது. இன்றைய நற்செய்தியில் பார்க்கிற பொழுது நற்செய்தியுடைய பின்புலம் என்ன? ஒரு மறைநூல் அறிஞர் இயேசுவை பார்த்து, நான் உன்னை பின்தொடர விரும்புகிறேன். காரணம், அவன் அந்த போதகருடைய வாழ்வில் இருந்த ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்தான். இன்றைக்கு திரளான மக்கள் அவரை சூழ்ந்திருக்கிறார்கள். பெயர் புகழ் எல்லாரும் அவரை பற்றி பேசுகிறார்கள். இது ஒரு சீடத்துவ அல்லது ஒரு குருவின் வாழ்வின் ஒரு பக்கமாகத்தான் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் பார்த்து அதிசயித்து போன அவன், ஆண்டவரே நான் உன்னை பின்பற்றுவேன் என்று மிகுந்த ஆர்வத்தோடு வருகிறான். ஆனால் அதே வேளையிலே ஆண்டவர் இயேசு அவனுக்கு மறு பக்கத்தை காட்டுகிறார். மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொன்னபோது அந்த கணமே அவன் அவரை விட்டு பிரிந்து போகிறான். காரணம், ஒரு புறத்தை மட்டும் இது ஏதோ குருத்துவ வாழ்வு அல்லது இது போல பணி வாழ்வு என்பது மிக மிக பகட்டான ஒரு வாழ்வு, மலர்படுக்கைகளால் ஆன ஒரு வாழ்வு என்று அவன் நினைத்து எதிர்பார்த்திருந்த வேளையிலே மறுபக்கத்தை காட்டிய போது சிலுவை இதிலே இரண்டர கலந்த ஒன்றாக இருக்கிறது. அந்த துன்பம், கஷ்டம் இதெல்லாம் இந்த வாழ்வோடு இணைந்திருக்கிறது என்று சொன்னபோது அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் அவன் அங்கிருந்து எந்த பதிலும் சொல்லாமல் போனான் என்பதுதான் நற்செய்தி நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் சிலுவையும் நம்முடைய சீடத்துவ வாழ்வும் இணைந்து போகிறது. சிலுவையினால் மட்டும்தான் சிம்மாசனத்தை அடைய முடியும். அதுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். இன்றைக்கு குருக்களுடைய வாழ்விலும் கூட பல நேரத்திலே வாலிப பிள்ளைகளோடு பேசியிருக்கிற பொழுது கிறிஸ்து பிறப்பு விழா அல்லது முக்கியமான பெருவிழா நாட்களிலெல்லாம் ஆலயங்களை ஜோடித்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு என்ன ஃபாதர், நீங்கள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், அழகாக பூவெல்லாம் வச்சு நடுவில் எல்லா மக்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் சீடத்துவ வாழ்வின் ஒரு புறம். ஆனால் மறுபுறமும் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெரிய பெரிய விழாக்களை எல்லாம் முடித்துவிட்டு அது வீட்டிலே தனியாக அறையில் இருக்கிற போதுதான் அதனுடைய வேதனை கஷ்டம் என்ன என்பதை மறுபக்கத்தையும் பார்க்கிற வேளையிலே தான் ஒரு சில நேரங்களிலே அந்த வாலிப பிள்ளைகள் எப்படி ஃபாதர் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். எனவே சீடத்துவ வாழ்வு இந்த இரண்டும் கலந்த ஒன்றுதான். எனவே ஆண்டவர் இயேசு நமக்கு முன்மாதிரியாக காட்டியிருக்கிறார். அருள் பணியாளர்களுடைய வாழ்வு மட்டுமல்ல, பொது பணியில் இருக்கக்கூடிய குருத்துவத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது பொருந்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கஷ்டம் துன்பம் வருகிற வேளையிலே நாம் துவண்டு போகாமல், என்னுடைய வாழ்வில் கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் அது மீண்டும் பலன் தரும். குருத்துவ வாழ்வு, சீடத்துவ வாழ்வு, கடவுளை பின்பற்றுவது என்பது எளிமையான ஒன்று அல்ல, சிரமமான ஒன்று. அந்த சிரமத்தை மேற்கொண்டால்தான் சிம்மாசனம் நமக்கு உண்டு என்ற அந்த நம்பிக்கையோடு நம் வாழ்வில் வருகிற சிறு சிறு துன்பங்களை எல்லாம் கண்டு துவண்டு போகாமல் அந்த இறைவனை பின்பற்றுகிற ஏற்றமிகு ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து வாழ நாம் முயற்சிடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.